Hello everyone, welcome to SheelaKaali Homepage. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மில்லட்ஸ், அதாவது சிறுதானியங்கள். இதை யூஸ் பண்ணி இட்லி, தோசை இதுக்கெல்லாம் மாவு எப்படி அரைக்கிறது அப்படின்னு பார்க்கலாம். ஸோ நான் இன்றைக்கி வரகு, தெனை, ராகி இதெல்லாம் எடுத்திருக்கேன். உங்ககிட்ட என்ன சிறுதானியங்கள் இருந்தாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து குதிரைவாலி, சாமை இதெல்லாமே சேர்த்துக்கலாம். பட் என்கிட்ட வரகு, தெனை, ராகி இது மட்டும்தான் இருக்குது. ஸோ நான் இதை யூஸ் பண்ணி எப்படி வந்து இட்லி தோசைக்கெலாம் மாவு அரைக்கிறது அப்படின்றத தான் காட்ட போகிறேன். இதுக்கு ஒரு பாத்திரத்தில் நீங்கள் எந்த கப்பில் வந்து மெஷர்மெண்ட் பண்ண போகிறீங்களோ அந்த கப்புக்கு ஒரு கப் ராகி, ஒரு கப் தெனை, ஒரு கப் வரகு, இதை இது இது கூடவே அதே கப்புக்கு ஒரு கப் இட்லி அரிசியை வந்து சேர்த்துக்கணும். இதை நல்லா கழுவி வாஷ் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து எடுத்து வச்சுக்கோங்க. ஏன்னா ராகிலெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய டஸ்ட் இருக்கும். ஸோ நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணிவிட்டு இதில் வந்து சுத்தமான தண்ணி ஊற்றி நீங்கள் வந்து ஒரு ஆறு மணி நேரம் குறைஞ்சது இதை ஊற வைக்கணும். இன்னொரு பவுலில் அதே கப்புக்கு ஒரு கப் நல்லா ஃபுல்லாக இருக்கிற மாதிரி உளுந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த அரிசியிலேயே வந்து ஒரு ஸ்பூன் வெந்தயம் சேர்க்குறேன். ஏன்னா டேபிள் டாப் கிரைண்டர்லலாம் வந்து உளுந்தோட நீங்கள் வெந்தயம் சேர்த்திங்க அப்படின்னா அது சில சமயம் அரையும் பாதியமாக நின்றுடும், வெந்தயம் அப்படியே நின்றுடும். ஸோ அதனால் அரிசியோட சேர்த்துக்கோங்க. இப்போது உளுந்தில் தண்ணி ஊற்றி அதையும் இது ரெண்டுத்தையுமே வந்து நல்லா ஊற விட்டுடுங்க ஆறு மணி நேரத்துக்கு. ஆறு மணி நேரம் கழித்து இந்த மாதிரி நல்லா ஊறி வந்துருச்சு பாருங்களேன். இப்போது இதை கிரைண்டரில் ஃபஸ்ட்டு நீங்கள் உளுந்து சேர்த்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி தெளித்து இதை அரைச்சிக்கணும். நல்லா அப்படியே ஒரு ஃபைனாக அரைஞ்சு வந்துடணும், நல்லா ஃப்ளஃபியாக அரைஞ்சிடணும். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு பதினஞ்சு நிமிஷத்துலேயே அரைஞ்சிரும். ஏன்னா நான் ரொம்ப கம்மியான குவான்டிட்டியில் போடுறேன். ஸோ அதனால் இவ்வளோ சீக்கிரமாகவே நல்லா ஃபைனாக அரைஞ்சிருச்சு. இந்த மாதிரி அரைஞ்ச உடனே இதை வந்து ஒரு பாத்திரத்தில் வழிச்சு எடுத்துக்கோங்க. ஸோ அடுத்தது வந்து நீங்கள் ஊற வச்ச இந்த அரிசி சிறுதானியங்களை வந்து உள்ளே சேர்த்து ஒரு ரவை பதம் வர அளவுக்கு நீங்கள் அரைச்சிக்கணும். ரொம்ப மையாக அரைச்சிடக்கூடாது, ஏன்னா இட்லி ஊற்றினா நல்லா வராது. அந்த ரவை பதம் நீங்கள் இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. இப்போ இதை வந்து அரைச்ச உளுந்துலேயே இந்த சிறுதானியத்தையும் இந்த மாதிரி அரைச்சி உள்ளே சேர்த்து இதை நல்லா கல்லுப்பு போட்டு கை விட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஸோ that இது ஒரு எட்டுலேருந்து ஒரு ஒம்பது மணி நேரமாவது இதை நீங்கள் புளிக்க நல்லா புளிக்க விடணும். ஸோ பாருங்கள், எட்டு மணி நேரம் கழித்து மாவு வந்து நல்லா கரெக்டாக தோசை இட்லியெல்லாம் ஊற்றுற அளவுக்கு புளிச்சு ரெடி ஆகிடுச்சு. ஸோ இந்த ஸ்டேஜில் நீங்கள் இட்லி தோசை எது வேணால் ஊற்றலாம். இட்லிலாம் நல்லா சாஃப்டாக வரும், ரொம்ப பயப்பட வேண்டிய அவசியமே இல்லை. இதை வந்து கம்மியான குவான்டிட்டியில் நீங்கள் அரைச்சிக்கோங்க. Because இந்த மாவு வந்து சாதாரண இட்லி அரிசியில் நம்ம மாவு அரைக்கிற மாதிரி இது ஒரு ஃபோர் ஃபைவ் டேஸ்க்கு வர மாதிரி வச்சு அரைக்க வேண்டாம். ஏன்னா இந்த மாவு வந்து ரொம்ப குயிக்காக வந்து புளிக்கக்கூடியது. ஸோ ஒரு ரெண்டு நாளைக்கு வர மாதிரி மட்டும் நீங்கள் வந்து மாவு அரைச்சிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you.